சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்களுக்கு வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கான நோட்டிபிகேஷன் இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதற்கான புதிய பாடத்திட்டத்தையும் டிஆர்பி ஆனது வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக மேஜருக்கு கடந்த நவம்பர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, பாடத்திட்டமானது கெஜெட்டில் வெளியிட்டுட்டாங்க. ஸோ அந்த பாடத்திட்டத்தை அப்படியே இப்போ டிஆர்பி வெப்சைட்டில் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அது போக வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய சைக்காலஜி எஜுகேஷன், ஸோ இதை எஜுகேஷன் மெத்தடாலஜின்னு சொல்லி உங்களுக்கு நியூ சிலபஸ் ஆனது கொடுத்துருக்காங்க. அது போக ஜிகேக்கும் என்ன செஞ்சுருக்காங்க, டென் யூனிட்னு சொல்லி புதிய பாடத்திட்டமானது டிஆர்பி வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. அது போக உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், ஸோ இது காமனாக இருக்கிறதுனால இதற்கு பழைய பாடத்திட்டமே உங்களுக்கு டிஆர்பியோட காமன் எக்ஸாம். ஸோ அதனால பழைய பாடத்திட்டமே பின்பற்றக்கூடிய அளவிற்கு இருக்குது. மற்றபடி புதிய பாடத்திட்டம் மேஜர் ப்ளஸ் நாற்பது வினாக்களை உள்ளடக்கிய பார்ட் பிக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ மேஜருக்கு ஆல்ரெடி உங்களுக்கு கெஜெட்டில் வெளியிட்டதுனால எல்லாருமே மேஜரை கிட்டத்தட்ட குறைந்தது ஒரு ஐம்பது சதவீதமாச்சும் நம்ம படிச்சிருப்போம். ஆனால் இப்போ வெளியிட்டிருக்கக்கூடிய எஜுகேஷன் மெத்தடாலஜி ஜிகேக்கு வந்து பார்த்திங்கன்னா இரண்டரை மாத காலங்கள் இருக்குது. இந்த காலகட்டங்களில் புதிய பாடத்திட்டத்தை டிஆர்பி ஆனது வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சாக இருக்கக்கூடியது. ஏன்னா மேஜர் நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜிங்கிறது எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பது நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதி இதுதான். அப்போ இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த புதிய பாடத்திட்டத்தை எப்படி நம்ம ஃபாலோ பண்ணணும், ஸோ இந்த பாடத்திட்டத்தை எப்படி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணி நம்மளுடைய வெற்றியை நோக்கி நம்ம பயணிக்கணும், அதற்கு என்ன பண்ணணும், ஸோ அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த வீடியோவில் நம்ம பண்ணக்கூடிய தகவல்கள், முதல் தகவல் வந்து பார்த்திங்கன்னா இதற்கான சிலபஸ் என்னங்கிறத ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். அது போக இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜி ப்ளஸ் ஜிகேக்கு ஸ்டடி மெட்டீரியலுடைய டாபிக் அது எப்படி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும், ஸோ அதற்கு சுபிக்குழுவினுடைய பங்களிப்பு என்ன. ஏற்கனவே நம்ம டிஆர்பியோட டென்டேட்டிவ் ஆனுவல் பிளான் வந்தோடனே நம்ம ஃப்ரீ ஃப்ரீ பேஜ் நம்ம ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அந்த பேஜில் இப்போவும் ஆசிரியர்கள் இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆப்ஷன் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் இணைந்து இந்த புதிய பாடத்திட்டத்தை அடிப்படையாக கொண்டு ஏற்கனவே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட நெருக்கி முடிச்சாச்சு. ஸோ இப்போ நியூ சிலபஸ் கொடுத்துருக்கனால இந்த நியூ சிலபஸை பேஸ் பண்ணி நம்ம என்ன செய்ய போகிறோம், அடுத்து கிளாஸஸ், டெஸ்ட்டு, கொஸ்டின் பேங்க் ஃப்ரீயாக அந்த குரூப்லேயே நம்ம ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஆக மொத்தத்தில் ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா பார்ட் பி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த முக்கியத்துவம் வாய்ந்ததில் நியூ சிலபஸ்ங்கிறதுனால அதை நம்ம பேஸ் பண்ணி நம்ம என்ன செய்ய போகிறோம், ப்ராக்டிஸை ஃப்ரீயாக நம்ம கொடுக்குறோம். ஸோ டெஸ்ட்டு நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
என்னென்ன டாபிக் படிக்கணும் அதையுமே நம்ம என்ன செய்யறோம், டிஸ்கஷனோட உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. முதல்ல சிலபஸ் சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு எஜுகேஷன் மெத்தடாலஜி, ஸோ இதற்கான சிலபஸ் ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்கிறோம் பார்க்குறோம். எஜுகேஷன் மெத்தடாலஜி. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் யூனிட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, ஆல்ரெடி வந்து இப்போ நம்மளுக்கு போன PGTRB இருந்த சிலபஸோட எக்ஸ்ட்ரா கண்டென்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தோம்னா அந்த டாபிக் வந்து உங்களுக்கு வித்தியாசமாக தெரியும். ஆனால் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய கண்டென்ட்டு பழைய கண்டென்ட் இருக்குது, அதோட எக்ஸ்ட்ரா கண்டென்ட் உங்களுக்கு என்ன செஞ்சுருக்காங்க உள்ளே கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா போன முறை வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு எட்டு யூனிட்டுங்கிற கான்செப்டில் இருந்ததை இப்போ என்ன செஞ்சுட்டாங்க, டோட்டலாக பத்து யூனிட்டாக மாற்றிட்டாங்க. அப்போ கண்டென்ட் அதிகமாக இருக்குது, அதற்கு தகுந்தாற் போல் நம்ம என்ன செய்யணும், ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷனில் வரக்கூடியது முதல் யூனிட். ஸோ எவ்வளோ கண்டென்ட் கொடுத்துருக்குறாங்கங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எஜுகேஷனுடைய பாலிசி, கொள்கைகள். ஸோ அந்த டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் யூனிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்காங்க. தேர்ட் யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா history and culture of Tamil Nadu. So இது வந்து பார்த்தீங்கன்னா போன சிலபஸ் தான். ஸோ அதனால இதில் எந்த ஒரு இதுவும் பார்க்க போகிறதில்ல. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பருவ வளர்ச்சி நிலைகள், ஸோ பருவங்கள், அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாப்பிக்காக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து லேர்னிங் அண்ட் டீச்சிங். ஸோ இது பழைய சிலபஸ், எக்ஸ்ட்ரா கண்டென்ட்டு இதில் என்ன செஞ்சுருக்காங்க, சேர்த்துருக்குறாங்க. ஸோ போன வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக இருக்கக்கூடியது இப்போ ப்ரீஃபாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே கொடுத்துருக்குறாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்டெலிஜென்ஸ் பர்சனாலிட்டி, அடுத்த யூனிட் சிக்ஸு. ஸோ இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷ்னல் எவாலுவேஷன் மிக முக்கியமான டாபிக், சரிங்களா? Unit seven educational evaluation, so new syllabus படி வரக்கூடியது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் அண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நியூவாக இருக்கக்கூடியது. யூனிட் நைன் வந்து பார்த்தீங்கன்னா போன முறையில் இருந்தது தான், அதை இப்போ என்ன செஞ்சிருக்காங்க, கொஞ்சம் மாற்றி அமைச்சிருக்காங்க. அதாவது கரிக்குலம் பற்றிய அந்த டீட்டெயில்ஸ், அதாவது கலை திட்டம் குறித்த தகவல், அதே மாதிரி பாத பாடத்திட்டம் இது இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஜுகேஷனில் டெக்னாலஜி எந்த அளவுக்கு பயன்படுது, ஸோ அந்த டெக்னாலஜி குறித்த தகவல்னு சொல்லி மொத்தமாக பத்து யூனிட்டு. ஸோ இந்த பத்து யூனிட்டுமே கடந்த சிலபஸில் பார்க்கும் பொழுது டோட்டலாக சேஞ்ச் ஆகிருக்கக்கூடியது. ஏன்னா எஜுகேஷ்னல் சைக்காலஜின்னு இருந்ததை எஜுகேஷன் மெத்தடாலஜின்னு மாற்றி உங்களுக்கு என்னச்சுன்னா டாப்பிக்கை வந்து பார்த்திங்கன்னா மாற்றி கொடுத்துருக்குறாங்க, நியூ டாபிக் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கண்டென்ட்டை அதிகமாக கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இதற்கு தகுந்தாற் போல் ஸ்டடி மெட்டீரியலானது வேணும். அப்போ நம்ம இது வரைக்கும் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியலில் மேக்சிமம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆத்தருடைய புக்கை தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆத்தருடைய புக்கை நம்ம ஃபாலோ பண்ணுறதுனால இந்த கண்டென்ட் ஃபுல்லாமே அதுக்குள்ள வேரியேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும், நம்ம வேறு வேறு டாப்பிக்கில் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த எஜுகேஷ்னல் டெக்னாலஜிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம புதுசாக பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அது போக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த கலைத்திட்டம்னா ஆல்ரெடி நம்ம கொடுத்துருக்கோம், ரிவிஷன் மெட்டீரியலில் பார்த்தாலே தெரியும் இருக்கும். அதே மாதிரி மேனேஜ்மெண்ட் அண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் இது வந்து பார்த்திங்கன்னா ஓவரலாக நம்ம கொடுத்துருப்போம். ஸோ இப்போ ப்ரீஃபாக வந்து பார்த்திங்கன்னா இந்த யூனிட்டை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எஜுகேஷ்னல் இவாலுவேஷன் மிக மிக முக்கியமான டாபிக், எஜுகேஷ்னல் இவாலுவேஷன். ஸோ இந்த மூன்று டாபிக்கும் மெயினானது, மற்றது ஃபுல்லாமே நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியலில் இருக்கக்கூடியது தான். ஆகவே ஸ்டடி மெட்டீரியல் வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் உங்களுக்கு ஆறு யூனிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அந்த பழைய புக்கவே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். புதுசாக இருக்கக்கூடிய யூனிட் ஏழு எஜுகேஷனல் இவாலுவேஷன், யூனிட் எட்டு மேனேஜ்மெண்ட் அண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், அதே மாதிரி யூனிட் ஒன்பது கரிக்குலம், இதுவுமே ஆல்ரெடி இருக்கக்கூடியது தான். சரியா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் பத்து எஜுகேஷனல் டெக்னாலஜி டெக்னாலஜி. ஸோ இதற்கு மட்டும் நம்ம புதியதாக கையேடானது நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணுறோம். இந்த புதியதாக இருக்கக்கூடிய கையேடை ஆல்ரெடி மெட்டீரியல் வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த புதியதாக இந்த யூனிட்டுக்கு மட்டும் வாங்கி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃப்ரீ குரூப்பில் இதை பேஸ் பண்ணி டெஸ்ட்டு உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஆக மொத்தத்தில் ஓல்டு மெட்டீரியல் வாங்கியிருக்கக்கூடியவங்க பாதிக்க வேண்டியதில்லை, புதுசாக நம்ம என்ன செஞ்சிடறோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணிடுறோம். புதுசாக வாங்கக்கூடியவர்களுக்கு இந்த யூனிட் வைஸாகவே நான் என்ன செஞ்சுறேன், உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துறேன். ஸோ ஒரு ஒன் வீக்கு நெக்ஸ்ட் வீக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், இந்த ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். சரிங்களா? அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நெக்ஸ்ட் வீக் உங்களுக்கு சுபிக்குழுவினுடைய எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கு வந்து ஸ்டடி மெட்டீரியல் அதோட topic wise question bank already நம்ம ஐயாயிரத்தி ஐநூறு எடுத்திருக்கோம். இது போக இந்த டாப்பிக்கை ஃபுல்லாக கவர் பண்ணி ஒரு மூவாயிரம் கொஸ்டின்ஸ், எட்டாயிரத்தி ஐநூறுங்கிறது கான்செப்டோட போயிட்டு இருக்குது. ஸோ இதுவும் அடுத்த வாரத்திலிருந்து உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அதே மாதிரி நம்மளுடைய குரூப்பில் இந்த யூனிட் வைஸாக டெஸ்ட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம், மிக விரைவில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷ்னல் மெத்தடாலஜிக்கு நீங்கள் பார்க்கக்கூடியது. அடுத்து ஜிகே, ஜென்ரல் நாலேஜ். ஜிகே பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பத்து யூனிட்டு. ஸோ இந்த பத்து யூனிட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி இருக்கக்கூடிய யூனிட் தான் புதுசாக மேத்தமெட்டிக்ஸ், அதாவது ஆப்டிடியூட் மென்டல் எபிலிட்டிங்கிற ஒரு டாபிக் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி வந்து இன்னொரு டாபிக் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா எக்கனாமிக்ஸை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் பெரிய லெவலில் இதில் சேஞ்சஸ் கிடையாது. ஆகவே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இந்த டாப்பிக்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதற்கு நம்ம என்ன செஞ்சுட்டோம், ஸ்டடி மெட்டீரியல் நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா மூல புத்தகங்கள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்டென்ட் டாபிக் வைஸாக நம்ம கிரியேட் பண்ணுறதுனால உங்களுக்கு மெட்டீரியல் நம்ம தயார் பண்ணிட்டோம். ஸோ அந்த மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜில் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். ஸோ அதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டாபிக் வைஸ் கொஸ்டின் பேங்க்கும் இந்த ஜிகேக்கு நம்ம என்ன செஞ்சிட்டோம், கிரியேட் பண்ணிட்டோம். ஆகவே ஜிகே பற்றி கவலைப்பட வேண்டியது இல்லை. ஸோ முதல் யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்டரி ஆஃப் இந்தியா. ஸோ இது முதல் யூனிட். அதில் பாருங்க, சிந்துவெளி நாகரிகத்தில் ஆரம்பிச்சு இந்தியா ஃப்ரீடம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்டரி ஆஃப் இந்தியான்னு சொல்லி ஒரு யூனிட் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து ஹிஸ்டரி ஆஃப் தமிழ்நாடு, அடுத்து Indian polity, geography, general science, current affairs and sports, Indian economy. எட்டாவது யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி. ஒன்பதாவது unit aptitude and mental ability. பத்தாவது யூனிட் அப்ரிவேஷன் சொல்லி பத்து யூனிட் பத்து வினாக்களுக்கு. ஸோ இதற்கு நம்ம என்ன செஞ்சிட்டோம், ஸ்டடி மெட்டீரியலானது நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியலை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியலானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், Subi dreams two thousand twenty five சொல்லி நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் ஒரு குரூப் ஆனது நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த குரூப்பில் ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டரில் போய் நம்ம பார்த்தாலே தெரியும், PGTRB ஜிகே தமிழ் எலிஜிபிலிட்டின்னு இருக்கு இல்லையா? ஸோ இதை நம்ம கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் பார்ட் ஒன் இருக்கா. மொத்தம் ரெண்டு தொகுதி நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ரெண்டு தொகுதியில முதல் தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது பக்கங்களை உடையது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பாயிண்ட் பை பாயிண்ட் ஒன் லைனராக கிரியேட் பண்ணியிருக்கோம். வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி எழுபது ஒரு வரி வினாக்களானது இதில் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்து கொடுத்துருக்குறோம். சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு வால்யூம். ஸோ முதல் வால்யூம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கோம், இந்தியன் ஹிஸ்டரி, அதே மாதிரி freedom India, modern India. So இதை ஃபுல்லாக சேர்த்து முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஹிஸ்டரியில வந்து ஆயிரத்தி ஐநூறு ஒரு வரி வினாக்களும், அதே மாதிரி மாடர்ன் இந்தியா ஃப்ரீ இந்தியாவில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, அப்போ கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பது பக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல் யூனிட்டுக்கு ஒன் லைனர் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டாவது unit history of Tamil Nadu. So இதில் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வினாக்கள் ஒரு வரியில நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். அடுத்து இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் பாலிட்டியில ஆயிரத்தி எட்டு, அதே மாதிரி ஜியாகிரபி நாலாவது யூனிட் அறுநூற்றி எழுபது வினாக்கள், எவரிடே சயின்ஸ் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது. இது முதல் தொகுதியாக நம்ம கொடுத்துருக்கோம். இரண்டாவது தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா sports and game abbreviation current affairs, அதாவது யூனிட் சிக்ஸு எயித்து டென்னு இதை ஃபுல்லாக கவர் பண்ணி ஒரு வினா விடைகளும், அதே மாதிரி யூனிட் செவன் இந்தியன் எக்கனாமிக் அறநூறு ஒரு வரி ஒரு வரிகளும், அதே மாதிரி unit nine aptitude and mental ability வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு சம் வித் சொல்யூஷனோட சொல்லி கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுபது பக்கங்கள் ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி எழுபது வினாக்கள் சொல்லி என்ன செஞ்சிருக்கோம், இந்த ஜிகேக்கு எடுத்திருக்கோம். ஸோ இந்த மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மொபைல் ஆப்ஸ்லையும் சரி, அதே மாதிரி டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பேஜ்லையும் நம்ம இண்டிவிஜுவலாக என்ன செஞ்சிடறோம், இந்த மெட்டீரியல் உங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்ணிடுறேன். ஸோ இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். இந்த மெட்டீரியலை ஃபாலோ பண்ணி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட கொஸ்டின் பேங்க் ரெண்டு பகுதியாக, தொகுதி ஒன்று தொகுதி இரண்டுன்னு கொஸ்டின் பேங்க் கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த கொஸ்டின் பேங்கையும் உங்களுக்கு டெஸ்ட் பேஜ்லையும் ஃப்ரீ குரூப்லையும் நான் கொடுத்துறேன். அந்த கொஸ்டினையும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு இல்லையா, P G T R B G K question bank part one question இருக்கு. அதே மாதிரி பார்ட் ஒன் கொஸ்டினுக்கான answer, part two question, part டூக்கான answer. So அப்போ இந்த ஒன் லைனரை நீங்கள் படிச்சுட்டு பார்ட் ஒன்று கொஸ்டினை ஓப்பன் பண்ணி டெஸ்ட் எழுத வேண்டியது, ஆன்சரை ஓப்பன் பண்ணி செக் பண்ணிக்கிற வேண்டியது. அதே மாதிரி பார்ட் டூ கொஸ்டினை ஓப்பன் பண்ணி தேர்வு எழுத வேண்டியது, பார்ட் டூ ஆன்சரை ஓப்பன் பண்ணி செக் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ கொஸ்டினும் கொடுத்துருக்கிறேன், ஆன்சரும் கொடுத்துருக்கிறேன், அதே மாதிரி அதுக்கான ஸ்டடி மெட்டீரியல். அப்போ ஜிகே பத்து வினாக்கு நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை, எல்லாமே இப்போவே நான் ப்ரொவைட் பண்ணிட்டேன். அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கும் நான் கொடுத்துட்டேன். இனி சைக்காலஜி, அதாவது எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கு தான் ஒன் வீக்கில் நான் கொடுத்துருவேன். ஸோ அதோட பார்ட் பி முடிஞ்சு மேஜருக்குள்ளே நம்ம போயிடலாம். ஸோ அப்போ கொடுத்துருக்கக்கூடிய புதிய பாடத்திட்டம் இதுதான். இதற்கானதை நான் அப்படியே என்ன செஞ்சுட்டேன், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப்லேயே நான் கொடுத்துறேன். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்ட்டு ஒன்று இருக்கு இல்லையா, ஜிகே பொது அறிவில் பார்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று வினாக்கள். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா என்ன கண்டென்ட்டில் நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்திய வரலாறு. இந்திய வரலாறுனா சிந்து சமவெளி நாகரிகத்தை ஆரம்பிச்சு வரக்கூடியது. அப்ப சிந்து சமவெளி இதுல பேஸா இருக்கக்கூடியது வேத காலம், கற்காலம், முகலாயர்கள், டெல்லி சுல்தான்கள். ஸோ ஒவ்வொரு டாபிக் வைஸா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று வினாக்கள் ஐநூற்றி ஐந்து பக்கங்களை உடையதாக நான் என்ன செஞ்சிருக்கேன், இதை கிரியேட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த குரூப்பில் போய் ஒன் பை ஒன்னாக பாருங்கள். ஜிகேயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டியதே கிடையாது. அதற்கான ஸ்டடி மெட்டீரியல் கொஸ்டின் பேங்க் நான் கொடுத்துட்டேன். ஸோ இதை கொரியர் மூலம் வேணாலும் வாங்கிக்கலாம், ஃப்ரீ குரூப்லையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவிற்கு வழிமுறையை உருவாக்கியிருக்கேன். அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் முடிஞ்சுச்சு. எஜுகேஷன் மெத்தடாலஜியை நான் ஒன் வீக்கில் உங்களுக்கு கொடுத்துறேன். இதோட பார்ட் பியோட பணி முடியுது. படிக்க வேண்டியது உங்களுடைய கடமை. மிக விரைவில் இதற்கான ஷெட்யூல் கொடுத்து தேர்வும் உங்களுக்கு நம்ம நினைச்சிடறோம் ஆரம்பிக்கிறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.